Praise the Lord brothers and sisters. நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் முப்பத்தி மூன்று கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று. என் மகனே, நீ என் டேஸ் காத்து என் டேஸ் உன்னிடத்தில் பத்திரப்படுத்து. வார்த்தைகளை காத்து கட்டளைகளை பத்திரப்படுத்து. நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் இரண்டு. எவைகளை கண்மணியைப் போல் காத்து கொள்ள வேண்டும்? கட்டளைகளையும் போதகத்தையும். நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் மூன்று. கட்டளைகளையும் போதகத்தையும் எதில் எழுதி கொள்ள வேண்டும்? இருதய பலகையில். நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் நான்கு. கட்டளைகளையும் போதகத்தையும் உன் டேஸில் கட்டி உன் இருதய பலகையில் எழுதிக்கொள். விரல்களில் கட்டி. நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஐந்து. ஞானத்தை நோக்கி சொல்ல வேண்டியது என்ன? நீ என் சகோதரி என்று. நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் ஆறு. எதை பார்த்து நீ என் இனத்தாள் என்று சொல்ல வேண்டும்? புத்தியை பார்த்து. நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் ஏழு. ஞானத்தை நோக்கி சகோதரி என்றும் புத்தியை பார்த்து இனத்தாள் என்றும் எதற்காக சொல்ல வேண்டும்? பரஸ்திரீக்கு நம்மை விலக்கி காப்பதற்காக. நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் நான்கு மற்றும் ஐந்து வசனங்கள். கேள்வி எண் எட்டு. டேஸ் வார்த்தைகளை பேசும் டேஸ் பெண் பரஸ்திரீ. இச்சக வார்த்தைகளை பேசும் அந்நிய பெண் பரஸ்திரீ. நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் ஒன்பது. பரஸ்திரீ இருக்கும் சந்துக்கடுத்த தெருவில் சென்று அவள் வீட்டு வழியாய் நடந்து போனவன் யார்?
புத்தியீன வாலிபன். நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் ஏழு முதல் ஒன்பது வசனங்கள் வரை. கேள்வி எண் பத்து. டேஸுக்குள்ளே ஒரு புத்தியீன வாலிபன் இருந்தான். பேதையர்களாகிய வாலிபருக்குள்ளே. நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதினொன்று. புத்தியீன வாலிபன் ஒருவன் எந்த நேரத்தில் வேசியின் வீட்டு வழியாய் நடந்து போனான்? மாலை மயங்கும் அஸ்தமன நேரத்திலும் இரவின் இருண்ட அந்தகாரத்திலும். நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் பனிரெண்டு. புத்தியீன வாலிபன் ஒருவனுக்கு எதிராய் வந்தது யார்? வேசியின் ஆடை ஆபரணம் தரித்த தந்திர மனமுள்ள ஒரு ஸ்திரீ. நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் பதிமூன்று. வேசியின் ஆடை ஆபரணம் தரித்த தந்திர மனமுள்ள ஒரு ஸ்திரீ எப்படிப்பட்டவளாயிருந்தாள்? வாயாடியும் அடங்காதவளுமாய். நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் பதினான்கு. யாருடைய கால்கள் வீட்டிலே தரிக்கிறதில்லை? வேசியின் ஆடை ஆபரணம் தரித்த தந்திர மனமுள்ள ஸ்திரீயின் கால்கள். நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் பத்து மற்றும் பதினொன்று வசனங்கள். கேள்வி எண் பதினைந்து. தந்திர மனமுள்ள ஸ்திரீ டேஸ் தோறும் பதிவிருப்பாள். சந்துகள் தோறும். நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கேள்வி எண் பதினாறு. சில வேளை வெளியிலும் சில வேளை வீதியிலும் இருப்பவள் யார்? வேசியின் ஆடை ஆபரணம் தரித்த தந்திர மனமுள்ள ஸ்திரீ. நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் பத்து முதல் பனிரெண்டு வசனங்கள் வரை. கேள்வி எண் பதினேழு. டேஸ் என்மேல் சுமந்திருந்தது என்று தந்திர மனமுள்ள ஸ்திரீ கூறினாள். சமாதான பலிகள். நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் பதினெட்டு. வேசியின் ஆடையாபரணம் தரித்த தந்திர மனமுள்ள ஒரு ஸ்திரீ தான் எதை நிறைவேற்றினதாக கூறினாள்? பொருத்தனைகளை. நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.
கேள்வி எண் பத்தொன்பது. வேசியின் ஆடையாபரணம் தரித்த தந்திர மனமுள்ள ஒரு ஸ்திரீ தன் மஞ்சத்தை எவைகளால் சிங்காரித்தாள்? இரத்தின கம்பளங்களாலும் எகிப்து தேசத்து விசித்திரமான மெல்லிய வஸ்திரங்களாலும். நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். கேள்வி எண் இருபது. வேசியின் ஆடையாபரணம் தரித்த தந்திர மனமுள்ள ஒரு ஸ்திரீ தன் படுக்கையை எவைகளால் வாசனை கட்டினாள்? வெள்ளை போளத்தாலும் சந்தனத்தாலும் லவங்கப்பட்டையாலும். நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.
கேள்வி எண் இருபத்தி ஒன்று. தந்திர மனமுள்ள ஒரு ஸ்திரீ புத்தியீன வாலிபன் ஒருவனை எதால் வசப்படுத்தினாள்? தன் மிகுதியான இனிய சொற்களால். நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. தந்திர மனமுள்ள ஒரு ஸ்திரீ புத்தியீன வாலிபன் ஒருவனை தன் டேஸினால் இணங்க பண்ணினாள். உதடுகளின் மதுர வாக்கினால். நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி மூன்று. அம்பு எதை பிளந்தது? புத்தியீன வாலிபனின் ஈரலை. நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி நான்கு. எது அடிக்கப்படும்படி செல்வது போல புத்தியீன வாலிபன் ஒருவன் பரஸ்திரீயின் பின்னே சென்றான்? ஒரு மாடு அடிக்கப்படும்படி செல்வது போல. நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. ஒரு மூடன் டேஸ் தண்டனைக்கு போவது போல புத்தியீன வாலிபன் பரஸ்திரீயின் பின்னே சென்றான். விலங்கிடப்பட்டு தண்டனைக்கு போவது போல. நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஆறு. ஒரு குருவி தன் பிராணனை வாங்கும் கண்ணியை அறியாமல் விழ தீவிரிக்கிறது போல யார் யாருக்கு பின்னே சென்றது? புத்தியீன வாலிபன் வேசியின் ஆடையாபரணம் தரித்த தந்திர மனமுள்ள ஸ்திரீயின் பின்னே. நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் ஏழு, பத்து மற்றும் இருபத்தி மூன்று வசனங்கள். கேள்வி எண் இருபத்தி ஏழு. பிள்ளைகளே, எனக்கு செவி கொடுங்கள், என் டேஸ் கவனியுங்கள்.
வாயின் வார்த்தைகளை கவனியுங்கள். நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கேள்வி எண் இருபத்தி எட்டு. உன் டேஸ் வேசியின் வழியிலே சாய வேண்டாம். உன் இருதயம். நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. எதிலே மயங்கித் திரியாதே? வேசியின் ஆடையாபரணம் தரித்த தந்திர மனமுள்ள ஸ்திரீயின் பாதையிலே. நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். கேள்வி எண் முப்பது. அநேகரை காயப்படுத்தி விழப்பண்ணியது யார்? வேசியின் ஆடையாபரணம் தரித்த தந்திர மனமுள்ள ஸ்திரீ. நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் பத்து மற்றும் இருபத்தி ஆறு வசனங்கள். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. வேசியின் ஆடையாபரணம் தரித்த தந்திர மனமுள்ள ஸ்திரீ எவர்களை கொலை செய்தாள்? பலவான்கள் அநேகரை. நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. மரண அறைகளுக்கு கொண்டு போய் விடுவது எது? வேசியின் ஆடையாபரணம் தரித்த தந்திர மனமுள்ள ஸ்திரீயின் வீடு. நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி மூன்று. வேசியின் ஆடையாபரணம் தரித்த தந்திர மனமுள்ள ஸ்திரீயின் வீடு டேஸுக்கு போம் வழி. பாதாளத்துக்கு. நீதிமொழிகள் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.